மின்மணி என்ற ஒரு முட்டை ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தது. ஊரின் எல்லையில் இருக்கும் சுவரில் ஒரு நாள் ஏறி அமர்ந்து அரிய காட்சிகளைக் காண்பதுதான் அதன் நீண்ட நாள் ஆசை. ஒரு வழியாக ஒரு நாள் மின்மணி அந்தச் சுவரின் உச்சியை அடைந்தது. அது கண்ட காட்சியின் அழகில் மெய்மறந்து மிகுந்த சந்தோஷத்துடன் சுற்றுப்புறத்தை ரசித்து அமர்ந்திருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. திடீரென அது சுவரில் அதிகம் சாய்ந்துவிட நிலை தடுமாறி கீழே விழுந்து உடைந்தது. அப்போது அங்கு வந்த மந்திரவாதி ஒருவர் உடைந்த மின்மணியை மிகுந்த நிதானத்துடனும் அக்கறையுடனும் மீண்டும் ஒன்றாகச் சேர்த்தார். புறப்படுவதற்கு முன் மின்மணியிடம் கேட்டார், இந்த நிகழ்வை நீ நினைவில் வைத்திருக்க விரும்புகிறாயா அல்லது மறக்க விரும்புகிறாயா? வேண்டாம், நான் எல்லாவற்றையும் மறந்துவிடவே விரும்புகிறேன் என்று மின்மணி சொன்னது. மந்திரவாதியும் அதன் விருப்பப்படியே செய்தார். அடுத்த நாள் மீண்டும் மின்மணி அதே சுவரில் ஏறியது. தான் விழுந்ததைப் பற்றியோ உடைந்ததைப் பற்றியோ அதற்கு நினைவில் இல்லை. அதனால் அது மீண்டும் சாய்ந்து மீண்டும் கீழே விழுந்து உடைந்து போனது. அந்த முட்டை தொடர்ந்து எல்லாவற்றையும் மறக்கவே விரும்பியது. மந்திரவாதியோ மீண்டும் மீண்டும் அதை சரி செய்து கொண்டே இருந்தார். இந்த புதிரான சுழற்சி எண்ணற்ற முறை மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. வாழ்வில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்களை மறந்துவிட்டால் அதே சவால்களும் தோல்விகளும் மீண்டும் மீண்டும் நம்மை தேடி வரும். கிடைத்த அனுபவத்தின் துணை கொண்டு அச்சமின்றி நமது பயணத்தை தொடர வேண்டும். ஒரு விடுதியில் 100 மாணவர்கள் இருந்தனர். அவர்களுக்கு காலையில் வழக்கமாக பிரெட் மற்றும் ஜாம் வழங்கப்பட்டு வந்தது. இதில் 80 மாணவர்களுக்கு இந்த உணவு வெறுத்து போய்விட்டது. 20 மாணவர்கள் இதில் எந்த குறையும் காணவில்லை. உணவு மாற்ற விரும்பும் மாணவர்கள் சிலர் வார்டனிடம் முறையிட்டனர். ஹாஸ்டல் வார்டன் ஒரு வாக்கெடுப்பு நடத்த முடிவு செய்தார். அதில் அதிக வாக்குகள் பெறும் உணவை மெனுவாக வைக்கலாம் என்று கூறினார். வாக்கெடுப்பு முடிந்தது. பிரெட் மற்றும் ஜாம் 20 வாக்குகள், நியூடுல்ஸ் 18 வாக்குகள், ரொட்டி 16 வாக்குகள், மற்ற தோசை, இட்லி போன்றவை குறைவான வாக்குகளை பெற்றிருந்தன. இதன் விளைவாக உணவுப் பட்டியலில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. தினமும் பிரெட் மற்றும் ஜாம் மீண்டும் வழங்கப்பட்டது. ஏன்? விருப்பமற்ற 80 மாணவர்கள் பல உணவு வகைகளாக பிரிந்து வாக்களித்ததால் அவர்களால் ஒரு பொதுவான மாற்றத்தை கொண்டு வர முடியவில்லை. ஆனால் பிரெட் மற்றும் ஜாமியை விரும்பிய 20 மாணவர்கள் ஒன்றுபட்டு வாக்களித்து தங்கள் விருப்பத்தையே மீண்டும் உறுதிப்படுத்தினர். பிரிந்து கிடக்கும் பெரும்பான்மையால் ஒன்றுபட்ட ஒரு சிறிய குழுவின் விருப்பத்தை முறியடிக்க முடியாது. ஒரு சிறிய கிராமத்தில் அடிக்கடி மின்சாரம் போய்விடும். அங்கே வசிக்கும் ஒரு வயதான பார்வையற்றவர் எப்போதும் இரவு நேரத்தில் கையில் ஒரு விளக்கை ஏந்திக் கொண்டு நடப்பார். அவரை பார்த்த சிலர் ஆச்சரியத்துடன், தாத்தா, உங்களுக்கு பார்வையே இல்லையே, அப்படி இருக்க இந்த விளக்கு எதற்காக என்று கேட்டனர். அதற்கு அவர் சிரித்தபடி, இந்த விளக்கு எனக்காக அல்ல, உங்களுக்காக. நான் இருட்டில் தடுமாறாமல் நடக்க பழகிவிட்டேன். ஆனால் மற்றவர்களுக்கு அப்படி இல்லை. என் மீது மோதிக்கொண்டால் அவர்களுக்கு காயம் ஏற்படக்கூடும். என் இருட்டு எனக்கு பிரச்சினை இல்லை. ஆனால் மற்றவர்களுக்கு துன்பம் வரக்கூடாது என்று பதிலளித்தார். அந்த வார்த்தைகளைக் கேட்ட அனைவரின் மனமும் நெகிழ்ந்தது.
ஒரு பார்வையற்றவரின் கருணை அவர்கள் கொண்டிருந்த வெளிச்சத்தை விட பிரகாசமானது என்பதை உணர்ந்தனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.